இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموكم فإنكم لمشركون. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் நம் அனைவரின் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆறாவது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா மீதமுள்ள தராவியையும் தொடர்ந்து தொழுவதற்கும் அதன் மூலமாக நம்முடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நம்முடைய தராவியை அல்லாஹு தாலா நமக்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இன்றைய தினம் 7 ஜுசுவுகள் நிறைவு பெற்று 8வது ஜுசுவில் பாதியை நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. 7.5 ஜுசுவுகள் அல்ஹம்துலில்லாஹ் முடிந்திருக்கிறது. நயமாக இன்னைக்கு இரண்டாவது ரக்காத்திலிருந்து ஹசரத் அவர்கள் அன்ஆம் என்ற அத்தியாயத்தை ஆரம்பித்து 20வது ரக்காத்தில் அந்த சூரா நிறைவு பெற்றிருக்கும். இந்த சூறாவிற்கு பெயர் அன்ஆம், கால்நடைகள் என்று பொருள். ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றுக்கும் சேர்த்து மொத்தமாக ஒரு பெயர் அரபியில் அன்ஆம் என்று பெயர். ரசூலுல்லாஹிற்கு முன்பும் அரபிகள் இந்த மூன்றையும் சேர்த்து அன்ஆம் என்பதாக பெயரிட்டார்கள். ஆடு, மாடு, ஒட்டகம். எதை சாப்பிடுவோமோ எதை பிரயாணம் செய்வோமோ அந்த கால்நடைகளுக்கு அன்ஆம் என்று பெயர். அல்லாஹு தாலா இந்த சூறாவை ஒரே சிட்டிங்கில் வழங்கினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹலக்க ஸமாவாதி வல் அர்த் என்பதாக இந்த சூறாவுடைய ஆரம்பித்து சுமார் 20 ருக்கூகள் 165 வசனங்கள் ஒரே சிட்டிங்கில் ரசூலுல்லாஹ்க்கு ஓதி காட்டப்பட்டது.
வரலாறுகளிலே, குர்ஆன் இறங்கிய வரலாறுகளிலே சொல்லப்படுகிறது, ரசூலுல்லாஹிற்கு ஒரே நேரத்தில் மிகப்பெரிய நீண்ட வஹி இந்த சூரா மட்டும்தான். குர்ஆனில் பெரிய பெரிய சூறாக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த சூறாக்கள் எல்லாம் ஒரே சிட்டிங்கில் வந்தது கிடையாது. 10 வசனங்கள், 5 வசனங்கள், 2 பக்கங்கள், 3 பக்கங்கள் இப்படி தானே ஓதி காட்டப்பட்டது. ஒரே சமயத்திலேயே 20 ரக்காத்தில் நம்ம ஓதுகின்ற 1.25 ஜுஸ்வையும் ஒரே நேரத்தில் இறங்கியதென்றால் இந்த அன்னாம் என்ற இந்த சூரா மட்டும்தான் அல்லாஹு தாலா ரசூலுல்லாவிற்கு முழுவதுமாக இறக்கினான். 165 வசனங்களும் ஒரே நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு ஓதி காட்டப்பட்டது. இல்லை, இன்னொரு அற்புதம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாவுக்கு இந்த வசனம் இறங்கிய பிறகு சஹாபாக்கள் ஓதி காட்டினாங்க, ஒரு சூரா இறங்கி இருக்கிறது என்பதாக. இந்த சூரா இறங்குறதுமே இதை கேட்டு ஒரே முறை தான் கேட்டார் ஹசரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா. அல் ஃபகீஹு ஹாதிஹி உம்மா என்பதாக ரசூலுல்லாஹ் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இந்த உம்மத்துடைய மார்க்க ஞானம் நிரம்பியவர் என்பதா. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா கேட்டுட்டு, யா ரசூலுல்லாஹ் நான் ஓதட்டுமான்னு கேட்டாங்க. நான் கடந்த ஜும்மாவில் கூட இது சம்பந்தமாக பேசினேன். ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி குர்ஆன் ஓதி கேட்க விரும்பினாங்கன்னு சொன்னால் அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா தான். ஒரு ஹதீஸில் எப்படி சொல்லுவாங்க, யாராவது குர்ஆன் இறங்கிய மாதிரியே ஓதணும்னு விரும்பினா, குர்ஆன் எப்படி இறங்கியதோ ஜிப்ரைல் எப்படி ஓதி காட்டினாரோ அதே மாதிரி ஓதணும்னு யாராவது விரும்பினா இப்னு மஸ்ஊத் ஓதுற மாதிரி ஓதட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒரு சஹாபி இவர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ் நீங்கள் ஓதுனீங்க, நான் ஒரு தடவை ஓதட்டுமான்ட்டு. ரசூலுல்லாஹ் ஓத சொன்னாங்க. இந்த மனுஷன் ஆரம்பிச்சார், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹலக்க சமாவாதி வல் அர்ல் என்று ஆரம்பித்து சுமார் 165 வசனங்கள் 1.25 ஜுஸ்வையும் அதே சிட்டிங்கில் ரசூலுல்லாட்ட ஓதி காட்டினாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஜிப்ரைல் ஒரு முறை ஓதினார், ஜிப்ரைல் சஹாபாக்களுக்கு ஒரு முறை ஓதி காட்டினாங்க, 2 முறை கூட இல்லை, கேட்டதுமேயே மரணம் செய்தார்கள். அல்லாஹு தஆலா அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றலை ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கியிருந்தார். ஹைர். இப்போ இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா முக்கியமாக நமக்கு பேசுகின்ற செய்தி என்னவென்றால், இறைச்சிகளிலே ஹலால் ஹராம் சம்பந்தமான ஒரு தெளிவான பாடம் நடத்துகிறார். அல்லாஹ் நமக்கு ஒரு மாணவர்களுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி எந்தெந்த இறைச்சிகள் ஹலால், அதில் எதுவெல்லாம் எப்படியெல்லாம் ஹலால், எப்பவெல்லாம் ஹராம் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தஆலா நமக்கு நடத்துகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு சில செய்திகள். பொதுவாக நமக்கு ஹலால் ஹராம் என்று ஒன்று இருக்கிறது. நம்முடைய எல்லா விஷயங்களிலுமே இருக்கிறது. தொழுகையில் கூட எப்போ தொழுகிறது ஹலால், எப்போ தொழுவது ஹராம் என்று இருக்கிறது. சம்பாதிப்பதில் எது ஹலால் எது ஹராம் என்று இருக்கிறது. திருமணம் முடிக்கிறதுல யாரை திருமணம் முடிக்கிறது ஹலால், யாரை திருமணம் முடிக்கிறது ஹராம் என்று இருக்கிறது. இப்போ இந்த வகையில் உணவுகளிலேயும் அல்லாஹ் தஆலா சிலதை ஹலாலாக்கி இருக்கிறான், சிலதை ஹராமாக்கி இருக்கிறான். ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும், அல்லாஹ் ஹலாலாக்குனதை ஒருபோதும் ஹராமாக்க முடியாது, அல்லாஹ் ஹராமாக்கியதை ஒருபோதும் ஹலாலாக்க முடியாது. அந்த உரிமையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கல.
நான் உனக்கு ஹலால் ஆக்கி இருக்கிறேன், விருப்பம் இல்லைன்னா ஒதுங்கிக்கோ, அது பிரச்சனை இல்லை. நம்மளே சில பேர் மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டாங்க, அது தவறான பிரச்சனை இல்லை. அது ஹராம் ரேஞ்சுக்கு கொண்டு போகக்கூடாது. எனக்கு பிடிக்கல ஒதுங்கி கொண்டேன், அப்படித்தான். இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அதுவெல்லாம் ஹலால், எதுவெல்லாம் ஹராமாக இருந்ததோ அதுவெல்லாம் ஹராம் என்பதை முழுமையாக ஏற்று அதன்படி செயல்படணும். இப்போ இல்லை இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், ஹலாலில் நிச்சயமாக மனிதனுக்கு தீங்கு இருக்காது. ஹலாலை பொறுத்த வரைக்கும் எதுவெல்லாம் அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறானோ அதில் சத்தியமாக மனித சமூகத்திற்கு நலவுதான் இருக்குமே தவிர அதில் கேடு இருக்காது. அதே போன்றுதான் அல்லாஹ் எதை ஹராமாக்கி இருக்கிறானோ நிச்சயமாக மனித சமூகத்திற்கு அதில் கேடுதான் இருக்குமே தவிர அதில் ஒருபோதும் நலவு இருக்காது. நலவு இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் அதில் கேடுதான் இருக்கிறது என்பதை முழுமையாக நம்ம நம்ப வேணும். அறிவியல்களும் இன்னைக்கு அதை தான் உண்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹைர், இப்போ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஹலால் ஹராம்னு நம்ம என்ன யோசிப்போம்? மாமிசங்களில் மட்டும்தான் சொல்லுவோம். அது உண்மைதான், மாமிசங்களில் தான் ஹலால் ஹராம் இருக்கிறது. வெஜிடேரியனில் ஹலால் ஹராம் இருக்கிறதா என்றால் 99% வெஜிடேரியனில் ஹராம் கிடையாது, ஹலால் தான். அது எந்த கடையில் விற்கிறாங்க, அது யார் அறுவடை செஞ்சது, எந்த இடத்துல நீ விவசாயம் செய்யப்பட்டது, அதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இப்போ கறியாக இருந்தால் எங்கே யார் அறுத்தா, அதை அறுத்தவர் முஸ்லீமா இல்லையா, பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாரா இல்லையான்னு பார்க்குறோம். இப்போ ஒரு அரிசி வாங்குகிறோம், ஒரு பருப்பு வாங்குகிறோம், அல்லது ஒரு பழங்கள் வாங்குகிறோம், இங்கே ஹலால் ஹராம் பிரச்சனை இருக்கா? 99% கிடையாது. அந்த 1% என்ன? அந்த 1% என்னன்னு சொன்னால் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, இந்த காய்கறி சாப்பிட்றதுனால, இந்த பழங்கள் சாப்பிடுவதனால, இதனால மனுஷனுக்கு ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் அது ஹராம் ஆயிரும். செய்தி புரிகிறதா? உதாரணத்திற்கு நீங்கள் விளங்குறது மாதிரி சொல்கிறேன். பேரீச்ச மலங்கள் இருக்கிறது இல்லையா? பேரீச்ச மலங்களையும் திராட்சை பழத்தையும் ஒரு குறிப்பிட்ட அளவில் மிக்ஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட பதத்தில் தேங்கி வைத்தா அது போதை ஏற்படுத்தும் இல்லையா? சாதாரணமாக பேரீச்ச மலங்களை சாப்பிட்டா போதை ஏற்படாது, சாதாரணமாக திராட்சை பழத்தை சாப்பிட்டா போதை ஏற்படாது. ஆனால் இதில் ஒரு சில விஷயங்களை கலந்து ஹலாலான பொருட்களாக சேர்த்து ஒரு குறிப்பிட்ட பதத்தில் அதுக்கு சில காலங்களுக்கு பிறகு சாப்பிட்டா அது போதை ஏற்படுத்தும். இப்போ இது ஹராமாயிரும். திராட்சை பழம் தான் ஹலால் ஆச்சு, பேரிச்சம்பழம் தான் ஹலால் ஆச்சு, இப்போ எப்படி ஹராம்னு கேட்கலாம்? இதில் போதை வந்துருச்சு. எப்போ ஒரு வெஜிடேரியன்ல போதை வந்து விடுகிறதோ அப்போது ஹராமாகி விடுகிறது. போதை இல்லாத வரைக்கும் ஹராம் இல்லை. சில காய்கறிகள் இருக்கிறது, சாப்பிட்டா மனுஷனுக்கு கேடு வரும். சில விஷச்செடிகள் இருக்கிறது, காய்கறிகள் தான், அதை சாப்பிடலாமா? சாப்பிட்டா மவுத் வந்துடும், அப்போ அதை ஒதுங்கி கொள்ள வேண்டியதான். இப்படி சில பிரச்சனைகள் என்று வரும் பொழுது வெஜிடேரியன்ல ஹலால் ஹராம் இருக்கு, 99% கிடையாது. இப்போ நான் வெஜிடேரியன், இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் மாமிசங்களை பொறுத்த வரைக்கும் ஹராமில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று நிரந்தரமான ஹராம், மற்றொன்று தற்காலிகமான ஹராம். நிரந்தரமான ஹராம் என்று ஒன்று இருக்கிறது, தற்காலிகமான ஹராம் என்று ஒன்று இருக்கிறது. அது என்ன நிரந்தரம், அது என்ன தற்காலிகம் சொல்றேன் பாருங்க. இப்ப நிரந்தரமான ஹராம் என்றா அதை எக்காலத்திலும் சாப்பிட முடியாது, அதை சாப்பிடுவதற்கு அனுமதியே இல்லை. பிராணிகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கோரை பற்கள் உண்டான பிராணிகள், எந்த பிராணிகளுக்கு கோரை பற்கள் இருக்கிறதோ, மாமிசங்களை கிழிச்சு சாப்பிடுகின்ற அளவுக்கு கோரை பற்களும் கோரை நகங்களும் எந்த பிராணிகளுக்கு இருக்கிறதோ அதுவெல்லாம் ஹராம். எந்த காலகட்டத்திலும் அதை ஹலாலாக்கவே முடியாது. சிங்கமாக இருக்கட்டும், புலிகளாக இருக்கட்டும், நாய்களாக இருக்கட்டும், ஓநாய் போன்ற ஊன் உண்ணிகள் நம்ம சொல்லுவோம். நம்ம சொல்லும் போது அது ஊன் உண்ணிகள் சொல்லுவோம். இது மாதிரி ஊன் உண்ணிகள் எதுவுமே நமக்கு ஹலால் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. குல்லு தீனாபின் விசபாயி, வேட்டையாடுவதற்குண்டான கோரை பற்கள் கோரை நகங்கள் எந்த பிராணிகளுக்கு இருக்கிறதோ அதுவெல்லாம் ஹராம். அது எல்லா காலகட்டத்திலும் ஹராம். அதே மாதிரி பறவைகளிலும் அப்படித்தான். கோழி சாப்பிடுவோம், வாத்து சாப்பிடலாம் இல்லையா? ஆனா எந்தெந்த பறவைகள் கீறி கிழிக்குமோ, கழுகு இருக்கிறது, பருந்து இருக்கிறது, நம்ம பார்க்கின்ற காகம் இருக்கிறது, இதுவெல்லாம் கீறி கிழிக்கக்கூடிய நகங்கள் அதற்கு இருப்பதனால அந்த பறவைகளும் நமக்கு ஹராமாயிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அதையும் தடை செய்திருக்கிறார். இதுவெல்லாம் நிரந்தரமான தடை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இந்த மாதிரியான முறைகளில் கழுகு அறுத்தா சாப்பிடலாம்லாம் கிடையாது. இப்ப ஹலாலான முறையில புலி அறுத்து சாப்பிடலாமான்னு கிடையாது. அப்போ சில பிராணிகள் எல்லா காலகட்டத்திலும் ஹராம். ரசூலுல்லாஹ் சுருக்கமாக சொல்கிறார்கள், கீறி கிழிக்கக்கூடிய நகங்கள், கோரை பற்கள் எந்தெந்த பிராணிகளுக்கு, அது பறவைகளாக இருந்தாலும் சரி பிராணிகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஹராமாகி விடுகிறது. அதே போல பூச்சிகள் இல்லை கூட, அந்த தேள், பாம்பு, கரப்பான்லாம் இருக்குல்ல, இதுவெல்லாம் ஹராம். காரணம், இதனால மனிதனுக்கு நிறைய வேதனைகள் இருக்கிறது, இதனால மனிதனுக்கு நோவினை இருக்கிறது, விஷங்கள் இருக்கிறதுனால இதையும் அல்லாஹ் தாலா ஹராமாக்கி இருக்கிறான். ஹைர். இப்போ வெஜ்ஜிலையும் சில பொருட்களை, சில மிருகங்களை எல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான். அது அல்லாஹ் தாலா தனியா சொல்றான். உதாரணத்திற்கு பன்றியை சொல்கிறான். இது நான்வெஜ் கிடையாது, இதுக்கு கீறி கிழிக்கக்கூடிய நகங்களும் கிடையாது, கீறி கிழிக்கக்கூடிய பற்களும் கிடையாது. ஆனா அல்லாஹ் தாலா தனிப்படையாகவே பன்றி ஹராம் என்று சொல்லியிருப்பதனால பன்றி இறைச்சி முழுக்க முழுக்க ஹராம். அதுல பக்கம் நம்ம போகவே கூடாது. சரிங்களா? இது முதல் செய்தி. இப்ப அடுத்தது தற்காலிகமான ஹராம். தற்காலிகமான ஹராம் என்றால் நான் மேல சொன்னது போன்று அல்லாஹ் தஆலா சில பிராணிகளை சாப்பிடுவதற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான். ஆனா அந்த பிராணிகள் எப்படி அறுக்கணுமோ அப்படி அறுத்தா மட்டும்தான் அது ஹலாலே தவிர அந்த மாதிரி அறுக்காத போது ஹராம். இப்ப இந்த சம்பவங்களை தான், இந்த செய்திகளை தான் அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்துல நிறைய பேசுறான். நான் ரெண்டு செய்தி சொன்னேன். நிரந்தரமான ஹராம், தற்காலிகமான ஹராம். நம்ம இன்னைக்கு பார்த்த அத்தியாயம் முழுக்க முழுக்க தற்காலிகமான ஹராமான செய்திகளாக அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஆடு ஹலாலா ஹராமா? தாராளமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதே ஆடு தானாக செத்துடுச்சு, அறுக்கிறதுக்கு முன்னாடி செத்துடுச்சு, இப்போ இதை சாப்பிடலாமா? இப்போ இதை ஹராம் ஆயிரும். என்னங்க, ஆடு தான் சாப்பிடலாமே, அதுதான் கால்நடைக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பிராணியாச்சே, சாப்பிடலாமே என்றால் எப்போ இது மையத்தாயிடுச்சோ அப்போ இது ஹராமாகி விடுகிறது. அதே போன்று ஹலாலான முறையில் அறுக்கப்பட்டிருக்கணும். ஹலாலான முறையில் அறுக்கப்பட்டிருக்கணும் என்றால் ஒரு பிராணி, அது ஆடோ அல்லது மாடோ ஒட்டகமோ, அந்த கோரை பற்கள் இல்லாத பிராணிகள், கோரை பற்கள் இல்லாத பிராணிகள், இதை ஒரு முஸ்லீம் அறுத்திருக்கணும். முஸ்லீம் அல்லாதவர் அறுத்தால் ஹராம் ஆயிரும்.
இன்னும் இப்போ நான் மையத்து ஹராம் சரி, இப்போ ஒரு ஆடு மையத்தில் உயிரோடு இருக்கு, நம்ம நண்பர் தான் அறுக்கிறாரு, இப்போ இதை சாப்பிடலாமா? அறுக்கக்கூடிய நபர் யாரு? முஸ்லீமா? பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம். முஸ்லீம் அல்லாதவரா? இப்போ இது ஹராம் ஆயிரும், சாப்பிட முடியாது. சரி, ஒரு முஸ்லீமே அல்லாஹ் அல்லாத பெயரை கொண்டு அறுக்கிறார், அப்போ அது சாப்பிடலாமா? அப்போ அது ஹராம் ஆயிடும். அப்ப நிபந்தனை என்னன்னு சொன்னா, அறுப்பவர் முஸ்லீமாக இருக்கணும். அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பது கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாமல் அறுக்கப்பட்டது ஹராமாகிவிடும். அதே போல அறுக்கும் பொழுதும் சில முறைகள் இருக்கிறது. கத்தி ஷார்ப்பா இருக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. காரணம், பிராணிகளுக்கு நோவினை ஏற்படக்கூடாது என்று. இப்ப அறுக்கும் பொழுது கூட நம்முடைய அந்த அறுக்கக்கூடிய பிராணியுடைய உணவு குழாய் அறுபட்டிருக்கணும், இரத்த குழாய் அறுபட்டிருக்கணும், மூச்சு குழாய் அறுபட்டிருக்கணும். இது மூன்று தான் அறுக்கப்பட்டிருக்கணும் என்பதை தவிர நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. அறுக்கக்கூடிய பிராணி ஆடோ மாடோ ஒட்டகமோ கோழியோ, இந்த பிராணி நரம்பு மண்டலம் பாதிக்கப்படக்கூடாது. குறிப்பாக தண்டுவடம் பாதிக்கப்படக்கூடாது. தண்டுவடம் என்பது பின்னாடி பகுதியில் இருக்கும். இன்னைக்கு கோயிலில் வெட்டுறாங்க இல்லையா, ஒரே வெட்டுல தலை தனியா உடம்பு தனியா துண்டாயிரும். இப்போ இது ஹலாலான்னு கேட்டால் ஹலால் இல்லை, ஹராம். சரி, ஒரு முஸ்லீம் தான் வெட்டுறாரு, ஒரு முஸ்லீம் தான் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி வெட்டுறாரு. இப்போ இது ஹலாலா ஹராம்? என்ன காரணம் என்றால் தண்டுவடம் பாதிக்கப்படக்கூடாது. என்ன பிரச்சனை? தண்டுவடத்திற்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதான் ஒரு முஸ்லீம் பாய் தான் அறுத்திருக்கிறாரு, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அறுத்திருக்கிறாரு. பிறகு ஆடு சாப்பிடலாம், என்னதாங்க பிரச்சனைன்னு கேட்டா காரணம் சொல்கிறார்கள். அதாவது இந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னா உடம்புல ரத்தங்கள் தங்கிடும். இந்த தண்டுவடம் இருக்கிறதே, நீங்க ஆடு அறுக்கும் பொழுது ஆடு துடிக்கும் இல்லையா? என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த மூளைக்கு போகக்கூடிய ரத்தத்தை நம்ம துண்டிச்சிடுறோம். அந்த இரத்த குழாய் அறுக்கும் பொழுது மூளைக்கு போகக்கூடிய ரத்த அந்த நாளங்களை நம்ம துண்டிப்பதனால இந்த மூளை ரத்தத்தை கேட்குது. இந்த ரத்தத்தை வாங்கி கொடுக்கின்ற வேலையை தான் தண்டுவடம் செய்கிறது. வேற வழியா இந்த பக்கத்தை அறுத்த பிறகு பின் வழியாக மூளைக்கு ரத்தம் போகுது. வரக்கூடிய ரத்தம் இந்த அறுக்கப்படுவதனால வெளியேறி விடுகிறது. எப்போ தண்டுவடத்தை நம்ம அறுத்துடுறோமோ மூளைக்கும் உடம்புக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு நின்றது. அதனால உடம்புல இருக்கக்கூடிய ரத்தங்கள் அங்கங்க தங்கி விடுகிறது. ரத்தங்கள் வெளியேறுவதற்கு தடையாக இருப்பதனால தண்டுவடத்தை அறுத்தா ஹராம். செய்தி புரிகிறதா? நரம்பு மண்டலத்தையோ தண்டுவடத்தையோ அறுக்கக்கூடாது என்பதற்கான காரணம் நம்முடைய நோக்கம் ரத்தம் தங்கிடக்கூடாது. மையத்திலே அதே பிரச்சனை, ரத்தம் தங்கிடுது. ரத்தம் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ரத்தம் இருக்கிறது, ரத்தம் முழுக்க முழுக்க ஹராம். அல்லாஹ் தாலா உணவு முறைகளில் ஹராம் சொல்லும் பொழுது ஹுர்ரிமத் அலைக்கும் மைத்தது வத்தமு வலஹ்முல் ஹின்சீரி இல்லையா? மையத்து ஹராம். அது ஆடோ மாடோ ஒட்டகமோ கோழியோ எதுவாக இருந்தாலும் அது மையத்து ஆயிட்டு அது ஹராம். வத்தமு ரத்தம் ஹராம். ஆட்டுடைய ரத்தம் தான், நம்ம புலியுடைய ரத்தம் கேட்கல, கழுகுடைய ரத்தம் கேட்கல, ஆட்டுடைய ரத்தம் தான். நம்ம குர்பானி கொடுக்கிற ஆடு ரத்தம் சாப்பிடலாமா? ரத்தம் ஹராம், அல்லாஹ் தடை செய்துட்டான். காரணம் என்னன்னு சொன்னா ரத்தத்துல ஏராளமான பிரச்சனைகள், எல்லா விதமான கிருமிகளும் ரத்தத்துல தான் இருக்கு.
எல்லா விதமான கிருமிகளும் ரத்தத்தில் தான் இருக்கு. எப்போ ரத்தம் வெளியேறி விடுகிறதோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த இறைச்சி சுத்தமாகி விடுகிறது. ஹலாலுக்கு மிக முக்கியமான பிரச்சனையே ரத்தங்கள் முழுமையாக வெளியேறணும். அதனாலதான் ஆடு இருக்கும் பொழுது கூட சில நேரங்கள் கசாய் வேக வேகமாக துடிக்கிறது. ரத்தம் வெளியேறதுக்கு முன்னாடியே வேற வேற இடங்களுக்கு போறதுக்காண்டி தோலை உரிப்பார். அதை அனுமதிக்கவே மாட்டோம். அது முழுசா எல்லா ரத்தங்களும் வெளியேறிய பிறகுதான் அதை சாப்பிடணும். அப்போதான் கறி சுத்தமாக இருக்கிறது. உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட ரத்தத்தில் அந்த நோய் கலக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. கேன்சரு ரத்தத்தில் கலந்துனா முடிஞ்சு போச்சு, பாய் ரத்தத்தில் கலந்துருச்சு, இனிமேல் சிரமம், கியூர் பண்ண முடியாது. டிபி இருக்க உடம்புல ஏற பகுதியில் இருந்தால் பிரச்சனை இல்லை. எப்போ ரத்தத்தில் கலந்துருதோ அது உடல் முழுக்க பரவிடும். அப்போ ரத்தம் தான் மிக முக்கியமான பிரச்சனை என்பதனால ரத்தத்தை வெளியேற்றுவது தான் இந்த ஹலாலுடைய மிக முக்கியமான பிரச்சனை. இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இந்த முக்கியமான சில செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்போ மையத்தை பொறுத்த வரைக்கும் மையத்தை ஹலாம், அதில் மாற்றம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஜீவன்களில் நமக்கு விதிவிலக்கு கொடுக்கிறாங்க. உஹில்லத் லனா மைத்தத்தானி வத்தமானி. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மையத்தும் ஹராமு ரத்தமும் ஹராமுன்ட்டு. ஆனால் ரெண்டு ஜீவன்களில் மட்டும் அது மையத்தாக இருந்தாலும் பரவாயில்லை, சாப்பிடலாம். என்னது? வல் ஹூத்து வல் ஜராது. முதலாவது மீன், இரண்டாவது வெட்டுக்கிளி. மீன் மையத்தாக இருந்தாலும் அது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் என்று சொல்லி தான் அறுக்க வேண்டும் என்று பிரச்சனை இல்லை, அதை நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி வெட்டுக்கிளி இறந்துருச்சுன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. வெட்டுக்கிளி ரசூலுல்லாஹ் வெட்டுக்கிளிக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, இறந்த பிறகும் சாப்பிடுவதற்கு அனுமதி என்று. ரெண்டு. அதே போன்று ரத்தத்தில் எல்லாமே ஹராம். ஆனால் உடல் அந்த ஆடு மாடு போன்ற அந்த பிராணிகளில் ரெண்டு பகுதி முழுக்க முழுக்க ரத்தம் தான், ஆனால் அதை சாப்பிடலாம். அது முழுக்க முழுக்க ரத்தம் தான், ரத்த வடிவில் இருக்காது, ரத்தம் தான் வேற கடல்ல வேற மாதிரி இருக்கும், ஆனால் அதை சாப்பிடலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்திற்கு ரெண்டு மையத்தை ஹராமாக்கியிருக்கிறான். ஒன்று வெட்டுக்கிளி, மற்றொன்று மீன். ரெண்டு ரத்தம் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கபீது. கபீது என்றால் அதாவது சேப்பு கலரில் இருக்கும் இல்லையா, கல்லீரல், கல்லீரல். ரெண்டாவது தஹால். தஹால் என்றால் மண்ணீரல் சொல்லுவோம், நம்ம சுவரட்டின்னு சொல்லுவோம். இந்த சுவரட்டி முழுக்க முழுக்க ரத்தம் தான், ஆனால் பரவாயில்லை ஹலால். கல்லீரல் முழுக்க முழுக்க ரத்தம் தான், பரவாயில்லை ஹலால் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விதிவிலக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பொதுவாக நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கணும். இது முஸ்லீமான கடையில் மட்டும்தான் அறுக்கப்பட்டு இருக்கிறது, ஹலாலான முறையில் தான் அறுக்கப்பட்டு இருக்கிறது என்று உறுதியாக தெரிஞ்சால் மட்டும்தான் சாப்பிடணுமே தவிர, கட்டிடங்களில் டேஸ்டாக இருக்குது அல்லது இது வந்து இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட் என்று அந்த ரீதியில் நம்ம போய் சாப்பிட விடக்கூடாது. அது நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாகிவிடும். நான் ஏற்கனவே நேற்றைய பொழுது ஒரு செய்தி சொன்ன ஞாபகம் இருக்கிறது. ஹராமான உணவு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படும் சொன்னால் நம்முடைய சந்ததிகளை பாதிக்கும்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய முதல் மகன் கொலையாளியாக மாறியதற்கு காரணம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஹராமான பழத்தை சாப்பிட்டது என்கிறார்கள் தப்சீர்ல. அந்த ஒரு பழத்தை சாப்பிட்டதனுடைய அந்த வீரியம் தன்னுடைய மகன் கொலைகாரனாக மாறினான் என்பதாக இருக்கிறது. அதனால உணவுடைய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஹராமின் பக்கம் கண்டிப்பாக சென்று விடக்கூடாது. அதுல எந்த விதமான சமரசமும் இருக்கக்கூடாது. அவன் எவ்வளவு டேஸ்டா கொடுத்தாலும் சரி, எவ்வளவு விலை குறைவாக கொடுத்தாலும் சரி, அதன் பக்கம் நம்ம சென்று விடவே கூடாது. காரணம், அல்லாஹ் ஹராமாக்கியதை ஹலாலாக்குகின்ற அனுமதியை அந்த அந்த உரிமையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கல. இப்போ பெருமான் அல்லாஹ் தஆலா திருமறையில ஒரு செய்தி சொல்லுவான், வலா தாக்குலு மிம்மாலம் யுதுக்கர் இஸ்முல்லாஹ் இன்னஹு லஃபிஸ்கு. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படாமல் அறுத்ததை நீங்கள் சாப்பிடாதீங்கன்ட்டு. இந்த வசனத்துடைய பின்னணியில இந்த சூரா இறங்குவதற்கு முன்பாக யகூதிகள் வந்து கேட்டாங்க ரசூலுல்லாட்ட, இப்போ ஒரு ஆடு இருக்கு, செத்து போயிடுச்சு, சாப்பிடலாமா? ரசூலுல்லாஹ் கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அவன் விவரமா ஒரு கேள்வி கேட்டான், மன் கத்தலஹா, அந்த ஆட்டை யாருங்க கொலை செஞ்சது, அந்த ஆட்டுக்கு யார் மரணத்தை கொடுத்தது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கத்தலஹல்லா, அல்லாஹ் தான் அந்த ஆட்டுக்கு மரணத்தை கொடுத்தான். அப்ப அவன் அடுத்து ஒரு கேள்வி கேட்டான், நாக்குலு மா கத்தல்னா, நம்ம கொலை செஞ்சதை சாப்பிடலாம், வலா நாக்குலு மா கத்தலல்லா, அல்லாஹ் கொலை செஞ்சதை சாப்பிட மாட்டீங்களா? அவன் கேட்கிற லாஜிக் பாருங்களேன். நீ ஒரு ஆடு அறுத்தா நீ சாப்பிடலாம், அதே ஆடு அல்லாஹ் மரணத்தை கொடுத்தா சாப்பிட மாட்டியா? அல்லாஹ் என்ன அவ்வளவு தரங்கட்டு போயிட்டானா? அவனுடைய கேள்வி அப்படிதான் இருக்கு. அல்லாஹு தஆலா இதை சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்துக்கு பின்னாடி அல்லாஹு தஆலா சொல்லுவான், நபியே சில பேர் உங்களிடத்துல வராங்க, அவனுக்கு ஷைத்தான் சொல்லி கொடுக்குறான். இந்த கேள்வி இந்த யோசனையில அவனுக்கு இல்லை, இந்த அளவுக்கு சிந்திக்கின்ற ஆற்றல் அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஷைத்தான் இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாயிஹிம், அந்த ஷைத்தான் அவனிடத்துல வந்து இப்படிலாம் குறுக்கு கேள்வி கேளு, முகமது மாட்டிக்கொள்வார் என்ற அர்த்தத்துல ஷைத்தான் சொல்லி கொடுக்கிறான். சைத்தான் சொல்லி தான் இவன் வந்து கேள்வி கேட்கிறான். அவன் கேட்கிறான், இப்ப நம்ம அறுத்து நம்ம கொலை செஞ்சா சாப்பிடலாம், அல்லாஹ் கொலை செஞ்சா சாப்பிட மாட்டீங்களா? அல்லாஹ் என்ன அவ்வளவு தரங்கிட்டு போயிட்டானா? அல்லாஹ்வோட நம்ம என்ன அவ்வளவு மிஞ்சியவர்களா என்று கேட்கிறான். ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. கேட்ட கேள்வி ரொம்ப விதண்டாவாதமான கேள்வி, அறிவுபூர்வமா பதிலும் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் வெயிட் பண்ணாங்க. அல்லாஹ் தஆலா இந்த அன்னாம் என்ற அத்தியாயத்தை இறக்கினான். அல்லாஹ் சொன்னா, நபியே வலா தாக்குலு மிம்மா லம் யுதுக்குரு இஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்கு. அல்லாஹ் தஆலா சொன்னா, நபியே அவன் கேட்டான் இல்லையா, அல்லாஹ் கொலை செஞ்சா சாப்பிடக்கூடாது, நம்ம கொலை செஞ்சா சாப்பிடலாமா என்று கேட்கிறான் இல்லையா, அவன்கிட்ட சொல்லுங்க, பிரச்சனை அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கப்படணும். உயிரை அறுக்கும் பொழுது அல்லாஹ் தான் மரணத்தை கொடுத்தான், ஆனா அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுத்து அதனுடைய உயிர் பிரியணும். இதுதான் ஹலாம். இது இதுல கிடைக்காதனால, நம்ம அறுக்கிறதுக்கு முன்னாடி அது இறந்து விடுவதனால, அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுத்து அதனுடைய உயிரை போக்குவதுதான் அனுமதிக்கப்பட்டதே தவிர இது தானாகவே இறந்துடுச்சு. இதுல இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் அந்த இறைச்சியை சாப்பிடக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனால் அல்லாஹ் முன்னாடி மரணத்தை கொடுத்துட்டான்.
எந்த இறைச்சிகளை, எந்த ஆடு, எந்த மாடு, எந்த ஒட்டகங்களை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் முடிவு செய்தானோ, அல்லாஹ் ஏற்கனவே அவன் புறத்திலிருந்து உண்டான ஏற்பாடு என்னன்னு சொன்னா அல்லாஹ் அதுக்கு மரணத்தை கொடுப்பது. நம்மள்ட்ட சொல்ல முடியுமா? நேரடியா வந்து இந்த ஆடை சாப்பிடாதுன்னு சொல்ல முடியுமா? இந்த ஒட்டகத்தை சாப்பிடாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்னவென்றால், எந்த இறைச்சியை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் முடிவு பண்ணானோ அதனுடைய ஏற்பாடு தான் நம்ம அறுப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் மரணத்தை கொடுத்து விடுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசனம் இறங்கியது. ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் ஹலால் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியலாக இருக்கு. இன்னைக்கு கடந்த வருடங்கள்ல பூரா கேரளாவை ஒலுக்கி கொண்டிருந்தது. அடுத்து இன்னைக்கு கர்நாடகாவில் போன சென்ற வருடங்கள்லாம், சென்ற வருடத்துடைய கடைசியில் அக்டோபர் நவம்பர்ல மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஹலால் முத்திரையை நான் நீக்கியே தீர்வோம், ஹலால் இல்லாத மாநிலமாக கர்நாடகாவை உருவாக்குவோம் என்பதாகலாம் அரசியல் செய்தார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக யூபியில கூட யூபியுடைய முதல்வர் ஹலால் முத்திரையை நாங்கள் நீக்குவோம், எந்த கடைகளிலும் ஹலால் முத்திரை இருந்தால் அந்த கடைக்கு நாங்கள் லைசன்ஸை நீக்க கேன்சல் பண்ணிடுவோம் என்றெல்லாம் சொல்வதை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களின் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி. இது இன்றைக்கு மட்டுமில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்தே இந்த ஹலால் பிரச்சனை இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், உறுதியாக இருக்கணும். ஹலாலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சாப்பிடுவோம். ஹலாலை தவிர்த்து உண்டான உணவு அது எவ்வளவு உயர்தரமான உணவாக இருந்தாலும் நமக்கு அது தேவையில்லை என்ற அந்த உறுதியோடு நம்ம பயணிப்போம். அல்லாஹு தாலா ஹலாலான உணவுகளை மட்டும் சாப்பிடுவதற்கான தௌஃபீக்கை நமக்கு தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்ல புரிவானாக. ஆமீன்.